திசையும் புகழ் மணக்க
Tisai TV.
குழியில் உள்ள பிணங்களெல்லாம் அவள் நம்பிக்கையா கையில் எடுத்தான். அந்த குழியில் உள்ள பிணத்தை எல்லாம் வாரி கையில் எடுத்தா. இரத்த வெறி கோலத்தோடு அம்பிகையால் பேச்சியம்மா வீரப்பல்ல எடுத்து வைத்து பிணத்தையும் திம்பாளா, பிணத்தையும் சவத்தையும் பேரழகி பேச்சியம்மா புளி பிள்ளை தோன்றுவாளா, மடியிலே போடுவாளா, மாவென்றும் பிள்ளை தின்பாள், பிள்ளை தின்பாள், பிள்ளை தின்பாள், மஞ்சள் என்றும் பிள்ளை தின்பாள், பிள்ளை தின்பாள், பிள்ளை தின்பாள். இடுகாடு தன்னதிலே மூன்று குலவை போட்டா பாத்தீங்களா? குலவை சத்தத்தை கேட்ட உடனே பிணம் மேலேயே வருது.
வருகிறது வருகிறது.
அந்த பிணமும் சிரிச்சால வருது.
அப்படி.
அம்பிகை நம்ம அம்மா பேச்சியம்மாளெல்லாம் நம்மளை கூப்பிடுதான்.
ஆமா.
உடனே வாரி கையில் எடுத்தா.
அப்படி.
கையில் எடுத்து பிணத்தோடும் சவத்தோடும் புரளுகின்றாள் பேச்சியம்மா.
எடுத்து எடுத்து. பேச்சியம்மா விரண்டு கொண்டிருக்கிறாள்.
மாவென்றும் பிள்ளை தின்பாள்,
மஞ்சள் என்றும் பிள்ளை திம்பாள்,
பூவென்றும் பிள்ளை தின்றாள்.
புஷ்பம் என்றும் பிள்ளை திம்புவாள்.
இப்படி தின்ன நேரம் நேரம் என்ன ஆச்சு?
என்ன நேரமாகிறது?
விடியற்கால நேரமாக போகின்றது.
ஆகிறது ஆகிறது.
சரியா 12 மணிக்கு மையானம் வந்தோம்.
மையான காட்டை நாடி வந்தோமே.
இப்ப காலையில பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பிக்க போகுத.
போகிறது போகிறது.
4:45 கழிஞ்சிச்சுன்னா பிரம்ம முகூர்த்தம் முடிஞ்சிருமே.
முடிந்து விடுமே.
அதனால என்ன செய்யணும்?
என்ன செய்ய வேண்டும்?
நம்முடைய தாய் தந்தைக்கு தெரிந்துதானால் சாபம் கொடுத்து விடுவார்களே.
தெரிந்தது என்று சொன்னா கொடுத்தாலும் கொடுத்துடுவாரு.
அதனால நல்ல பிள்ளைக்கு அழகு.
எப்படி வந்தோமோ அதே மாதிரி சொல்லாம இல்லாம வந்துடும்.
சொல்லாம கொல்லாம எப்படி வந்தோமோ அதே போல மையானத்துல போய் படுத்துக்கணும் என்று மூன்று குழந்தைகளையும்
அதே மாதிரி இருந்த இடத்துல தேடி வரணும். படுத்துக் கொள்ளணுமே. குழந்தைகளையும்
தலைமையாக இருக்குகின்ற பேச்சியம்மாள்
பேச்சி அம்மா.
சுடலமாடனை பார்த்தான். ஐயா என் மவனே, ஏ மாயாண்டி,
ஏ ஐயா, ஏ மகனே, ஏ மாயாண்டி,
இருந்தது போல இருந்தையப்பா, நல்ல பிள்ளையா தானே வந்த, நீ மையானம் வந்தையே சரி, மாண்ட பணத்தை ஒரு அளவோடு திங்க வேண்டாமா?
இந்த புத்தி உனக்கு எப்படி வந்தது ஐயா? வந்த வந்த சரி.
அதே கதின்னு அங்கேயே படுத்துடுவாரா?
திட்டுமுட்டு அடிக்கிறாங்க.
தாய் தந்தைக்கு தெரிந்தா என்ன ஆகும் தெரியுமா?
ஏது ஏது ஆகும் அம்மா?
சாபத்தை கொடுத்து விடுவார்கள்.
கொடுப்பாரு.
அதனாலே வந்த பிள்ளை மாதிரியே போயிடணும்.
எப்படி வந்தோமோ அதே மாதிரி போயிடணும்.
இந்த நேரத்தில் மாயாண்டி என்ன செய்கிறான் தெரியுமா?
என்ன என்ன செய்கிறான்?
சிக்கனம் தேவை இக்கணம்.
அப்படி
சிக்கனம் என்பது நாளைக்கு, அதாவது முதிர்ந்த காலத்திலே இருந்து சாப்பிடுறதுக்கு தான் இப்ப சிக்கனம் வேணும்னு சொல்லியிருக்கான்.
காலம் காலம் அதிலே சரி.
ஆனா நம்ம என்ன செய்தோம்? சிக்கனப்படுத்திக்கிட்டே இருக்கோம்.
இருக்கிறோம் இருக்கிறோம்.
எங்க போய் சிக்கனப்படுத்துதோம்?
அப்படி
சாலை இசைக்கும்மன் கோவில் பச்சை கலர்ல எழுதியிருக்கான்.
ஆமா.
வாருங்கள், குறைந்தது 145.
வாருங்கள். ஐந்து ஐந்து அல்லவா?
அதுல இருந்து உங்க தகுதிக்கு எவ்வளவு முடியுமோ இங்க போட்டு அழுத்தி வரும்போது எவ்வளவு டீப் டாப்போட வந்தீங்களோ, போகும்போது துண்டு எதுவும் கொண்டு வந்திருக்கீங்களா?
அப்படி வெள்ளை கலர் வெள்ளை வேட்டி ப்ரௌன் கலர் ஆயிரும்.
துண்டு எதுவும் கொண்டு வந்திருக்கீங்களான்னு?
இல்லை இல்லையே.
இல்லைனாலும் நாங்க தாரோம், முக்காடை போட்டுட்டு போங்க.
போங்க போங்க ஐயா.
அப்படிப்பட்ட நாம் அங்கு கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிறோம்.
இருக்கிறோம் இருக்கிறோமே.
ஆனால் மாயாண்டி என்ன செய்யறான் தெரியுமா?
ஏது செய்கிறான்?
அவன் மிஞ்சின பிணத்தை எல்லாம்,
பிணத்தை எல்லாம்
மிஞ்சின பிணத்தை எல்லாம், பிணத்தை எல்லாம் சுடலை மேல வாரி போடுவானா. பிணத்தை எல்லாம் அவன் பிணத்தோடு மாயாண்டி மேல வாரி போட்டு கொண்டு அங்கத்து மலையா போடுவானா. அந்த மையானத்தில் உள்ள பிணத்தை எல்லாம் அவன் வாழ போட்டு கொண்டு அவன் கைலாச ஓடிவாரா. உத்தர பூமி மையானோ அந்த மையானம் தனை கடந்து கொங்கு விட்டான் குமரி விட்டான் கொடியவனும் கடந்து வாரா. அந்த மாணிக்க கைலாசத்தில் மரகத தொட்டிலே எலும்பில்லாத சதையாகவே பிணத்தை விரிப்பாரா. அந்த பேரழகன் மாயாண்டி பிணத்தோடு பிணமாக, பிணத்தோடு பிணமாக இவன் பேரழகன் உறங்குவானோ? பிணத்தோடு பிணமாக அவன் தோடும் தோடும் அந்த பேரழகமாயாண்டி இந்த சக்கராதி முண்ட சுவாமி சாமத்துர பாண்டியன்தான் அந்த இருதளம் முண்ட சுவாமி அந்த பிணத்தை மேல் விரித்து இந்த பேரழகன் படுத்திருவான். இந்த படுத்திருக்கும் குழந்தைகளெல்லாம் பேச்சு சுடல முண்ட சுவாமி அந்த மூன்று குழந்தைகளும் அடித்ததொரு குழந்தை போலே, அடித்ததொரு குழந்தை போலே அது அபய குரல் போடுதையோ. அடித்ததொரு குழந்தை போலே அது கூவ கூவ என்ற சத்தம் உலகோசை போடுதையா, விம்மி விம்மி அழுகுதையா, வீர சத்தம் போடுதையா. குழந்தை சத்தத்தை தான் குழந்தையோட சத்தமில்லையே. பேரழகி பார்வதிதேவி குழந்தையுடைய சத்தத்தை கேட்கிறா. மூன்று கருக்கல்ல பிள்ளைகளை கிடத்தனமே.
பிள்ளை கிடத்தினோமே.
ஆனா இப்ப நேரம் என்ன ஆகுது?
என்ன ஆகுது? காலம் என்ன ஆகுது?
விடியற்கால நேரம் ஆச்ச.
ஆகுதல்ல.
ஆனா இதுவரைக்கும் குழந்தையுடைய சத்தம் கேட்கலையே.
அழுகுற சத்தமானது கேட்கவில்லையே.
அப்ப மூஞ்சி கருக்கல்ல நல்ல பால் குடிச்சிருக்கு.
வயிறு நிறைய கொடுத்துருக்கோம்.
அதனாலதான் இது இப்போ ஊமையா இருக்கு.
அமைதியாக கண்ணை திறந்து உறங்கி கொண்டிருக்கிறானே.
இப்போது மீண்டும் பசிக்காகவே அழுகின்றது.
அழுகுரல் போடுகிறது.
அழுகுரல் போடுவதை காதில் கேட்டால் அல்லவா அம்பிகை பார்வதியாள் பள்ளியறையை தான் கடந்து, பள்ளியறை தான் கடந்து பார்வதிதேவி
கடந்து கடந்து தேவி தேவியானவள்
மாணிக்க தொட்டில் ஓரம் ஓடி வந்து பார்க்கிறான்.
மதகுகளை பார்க்க வருகிறாளே.
எப்போதும் கிட்டத்துல டப்பு டப்புன்னு வந்து குழந்தையை தூக்கிடுவா.
அப்படி
இப்பொழுது மாணிக்க தொட்டில் ஓரத்திலே வந்து கொஞ்சம் ஏறிட்டு பார்க்கிறா தொட்டில்ல.
வந்து வந்து அம்மா
அப்போது என்ன நடக்குகின்றது?
என்ன என்ன நடக்குகிறது?
பிள்ளையோட மேனியெல்லாம், பிள்ளையோட மேனியெல்லாம் பிணவாடை வீச கண்டா, பிணவாடை வீச கண்டா, பிணவாடை வீச கண்டா. அந்த மதலையோட மேனியெல்லாம், மதலையோட மேனியெல்லாம், மதலையோட மேனியெல்லாம் மாண்ட பிணவாடை வீச இது என்ன மாயம் ஐயா, எங்களுக்கு தெரியலையே, குழந்தையை தான் தூக்கலையே, ஓடி வாராள் பார்வதியாள். ஆண்டவன் இடத்திலே
இடம் இடமாக ஓடி வருகிறாளே.
பதறி அடித்து ஓடி வரான்.
பார்வதா தேவியானவள் வருகிறாள்.
பதறி அடித்து ஓடி வந்து ஆண்டவன் இடத்திலே உற்ற செய்தியை
ஓடோடி வந்து விவரத்தை எடுத்து உரைக்கிறாளே.
எப்படி உரைத்தால் தெரியுமா?
எப்படி எப்படி உரைக்கிறாள்?
ஆண்டவா, சிவனாரே, ஐயா உங்கள்கிட்ட குழந்தை தான் கேட்டேன்.
பகவானே, ஆண்டவா, மதலை வரம் தானே கேட்டார்.
ஆனா முத முதல்ல என்ன